வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். என் பேர் நபீஷா, நான் பொள்ளாச்சிலேருந்து வரேன். ஃபிஃப்டி ஃபோர்த் ஹெல்த் கேம்ப்க்கு வந்துட்டு முதல் முறையாக நான் வந்திருக்கேன். ஹெல்த் கேம்புக்குன்னு இல்லை, இது ஆழியார் டெம்பிள் ஆஃப் கான்ஷியஸ்னஸ்க்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வரேன். ஹெல்த் இஷ்யூஸ்க்காக ட்ரீட்மெண்ட் மாதிரி எனக்கு நியூஸ் கிடச்சிது. வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆச்சு இன்றைக்கி. ஆக்சுவலி சொல்லணுன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு இந்த கேம்ப்பு. ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே ஃபுட்டு, எக்ஸசைஸ், யோகா, தியானம் எல்லாமே ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்துருந்தாங்க. எஸ்பெஷலி என்ன சொல்லணுன்னா, எனக்கு வந்துட்டு PCOD இஷ்யூஸ் இருந்துச்சு. லெவல் ஜாஸ்தியாக இருந்தங்காட்டி வெயிட் ஜாஸ்தியான ப்ராப்ளம் இருந்துச்சு. அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் யோகா எல்லாம் கத் கற்றுட்டு ஒரு ஃபைவ் சிக்ஸ் டேஸ்லேயே வந்துட்டு நிறைய சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிச்சிது. இம்பார்ட்டண்ட்டாக காயக்கல்பம் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் அதுவும் நிறைய சேஞ்சஸ் வந்துட்டு நல்லாவே தெரிஞ்சுது. டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் நான் ஒரு செவன் கேஜிஸ் நான் லாஸ் பண்ணியிருக்கேன். அது வந்துட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஏன்னா ஒரு கிலோ கம்மி பண்ணுறதே வந்துட்டு எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கம்மி பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கே வந்துட்டு எளிமையான முறையில் அந்த யோகா, மகராசனம் யோகா அதெல்லாம் செஞ்சு நான் ஏழு கிலோ குறைஞ்சிருக்கிறது வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயம். ரொம்ப நல்லாவே எடுத்து ப பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்குமே பொறுமையாக சொல்லி கொடுத்து எது கரெக்டாக பண்ணணும், எது இப்படி பண்ணக்கூடாதுங்கிறது ரொம்ப நல்லாவே சொல்லி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் when it comes to food, diet வந்துட்டு ரொம்ப ப்ராப்பரான டயட், மில்லட்ஸ் ஃபுட் வந்துட்டு கொடுத்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்கள் தேவைகள் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு சலிச்சிக்காமல் நல்லா நல்லபடியாக செஞ்சு கொடுத்தாங்க. ஒவ்வொரு கிளாஸுமே இன்ட்ரெஸ்டிங்காக எப்படி கொண்டு போகணும், எப்படி வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு லைக் நாங்கள் வந்திருக்கவங்களுக்கு வந்துட்டு எப்படி புரிய வைக்கிறதுக்காக எந்த அளவுக்கு ஈஸியாக சொல்லி கொடுக்கணுமோ அந்தளவுக்கு நிறையா விஷயங்கள், அகத்தாய்வு, மனவளக்கலை பற்றி நிறைய கிளாஸ்கள் வந்துட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக சொல்லி கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கு புதுசாக இருந்துச்சு. நான் இது வரைக்கும் இந்த டாப்பிக்லாம் நான் கேட்டதே இல்லை. பட் இங்கே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது எனக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. மைண்ட் ரிலாக்ஸிங்காக இருந்துச்சு. எங்களுக்கு சர்வ் பண்ண எல்லாருக்குமே நன்றி சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். நான் ரொம்ப லக்கியாக நினைக்கிறேன். நான் ரொம்ப அட்டாச் ஆகிட்டேன் மகரிஷி தாத்தா கூட வந்துட்டு ரொம்பவே நான் அட்டாச் ஆகிட்டேன். ஸோ இனிமேல் நான் அடிக்கடி வந்து என்னோடய இதுக்காக நான் வந்து I do whatever I need to do அந்த மாதிரி நான் கண்டிப்பாக பண்ணுவேன்னு நான் நினைக்கிறேன். நன்றி.
அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.